இந்த Acuhealing மெத்தட் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் சரியாகும், எந்த வயதினருக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் கேள்விகள் இருக்கு. இந்த Acuhealing அப்படிங்கிறது இயற்கையோட மருத்துவம். இயற்கையோட அப்படின்னோன்னா என்னடா இது பழைய பஞ்சாங்கமா இருக்கே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நீங்க இன்னைக்கு நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. சிபிஆர், ஒரு சின்ன சிட்டுக்குருவி வந்து இன்னொரு குருவிக்கு சிபிஆர் கொடுக்கறது, ஒரு குரங்கு வந்து இன்னொரு குரங்கு வந்து சிபிஆர் கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க பார்த்து வந்திருப்பீங்க. இதே மாதிரி தான் மனித இனமும் வந்து தோன்றிய காலத்தில் இந்த மாதிரியான முறைகள் எல்லாமே நடைமுறையில இருந்தது. அப்புறம் மருந்துகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு இனத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி வடிவமைக்கப்பட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டதுனால அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உணவே மருந்து அப்படின்ற கொள்கையில இருந்தாங்க. அதுக்கப்புறம் மற்ற மருத்துவங்கள், இப்ப சித்தா ஆயுர்வேதிக் எப்படி இங்கெல்லாம் பிரபலியமா இருக்கும், சித்தா ஆயுர்வேதிக் யுனானி ஹோமியோபதி, அதே மாதிரி அலோபதி மருத்துவம் வந்து உட்புகுத்தப்பட்டது. எல்லா நாடுகள்லையும் பாத்தீங்கன்னா உட்புகுத்தப்படுத்த ஒரு மருத்துவம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் முதல்ல வந்து மாற்று மருத்துவமா இருந்தது. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அலோபதியை முன்னுரிமை கொடுத்து மற்ற எல்லா மருத்துவத்தையும் மாற்று மருத்துவம்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஆக்சுவலா இதுதான் நாட்டு மருத்துவம், நம்ம நாட்டோட மருத்துவம். நம்ம நாட்டுக்கு இந்த தட்பவெட்ப நிலைக்கு என்ன சீதோஷ நிலைக்கு தேவையோ அதுக்கான மருத்துவங்கள் தான் அங்கங்க மருந்துகளா உற்பத்தி ஆகப்பட்டது. எந்தெந்த இடத்துல என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு மருத்துவம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த விஷயங்கள் எதுவுமே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்ப போற போக்க பார்த்தோம்னா முன்னாடிலாம் வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான பாரம்பரிய அரிசி வகைகள் இருந்ததா சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப கேள்விதான் பட்டுட்டு இருக்கோம். முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் பார்த்திருப்பாங்க, உபயோகத்தும் இருப்பாங்க இல்லையா? அப்ப இன்னைக்கு கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இந்த கேள்விப்படுதல் இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது நூற்றி எழுபது வகைகள் அப்ராக்சிமேட்டா இல்லைங்களா? இன்னும் கொஞ்ச நாள் போக போக பாத்தீங்கன்னா இந்த விளைச்சலே கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா நம்மளோட நாட்டோட சீதோஷ நிலையா இருக்கட்டும், சீர்கேடுகளா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? நடக்கிறதுனால எந்த உணவு எந்த நேரத்துல இல்லாமல் போகும், நில்க்கு வரும், ஜீரோக்கு வரும் அப்படிங்கிறது யாராலையுமே கணிக்க முடியாது. எந்த உணவுமே இல்லாம, எந்த மருந்துமே இல்லாம உடலை சீர்படுத்துவது எப்படி அப்படிங்கிற அந்த பேசிக்கை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, பேசிக்கா கத்துக்கிட்டோம் அப்படின்னாலே சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துக்குள்ள நம்மளால மூவ் ஆன் ஆயிடலாம். உங்கள் உடல் மற்றும் மனம் சார்ந்த எல்லா விதமான நோய்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை பெறுவதற்கு Cosmo Classical Acuhealing Center.